ஒன்பதாயிரம் ரூபா உங்களுக்கு நத்தாருக்காக டிசம்பர் மட்டும் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் டேங்க் எல்லாம் முன்னுக்கே வருது. இப்படி பிராண்ட் நியூ பைக் எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டா இங்கே அதில் போனுக்கு பேட்டரி சார்ஜ் இல்லைன்னு சொன்னால் யூஎஸ்பி கேபிள் ஒன்று வந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைடெக் ஸ்டார்ட்னு சொல்றது உங்களுக்கு தமிழ் வயசு முறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்ன கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு பிறகு பிராண்ட் நியூ புத்தம் புதிய மோட்டார் பைக் வந்திருக்கு. டிவிஎஸ் அறிமுகப்படுத்தின ஜூபிட்டர் மோட்டார் பைக். உங்களுக்கு தெரியும், முந்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முதல் ஜூபிட்டர் பைக் வந்தது. அதே மாதிரி பல வித்தியாசம் வித்தியாசமான அம்சங்களோட வந்திருக்குது. மிகவும் மலிவாக உங்களுக்கு நத்தார் பண்டிகையை முன்னிட்டு விசேட விலைக்கழிவு ஐம்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு தரணும். என்னென்ன ஸ்பெஷல் என்ன மாதிரின்னு சொல்லி இந்த இந்த வீடியோ முழுவதுமாக பார்ப்போம். இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் உற்பத்தி. நீங்கள் வந்து இதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உற்பத்தி செய்த பைக்கிலேயே வந்து ஒன்பது பத்து லட்சம் ரூபாய் வாங்கியிருப்பீங்க. ஆனால் இந்த பைக் வந்து டிவிஎஸ் கம்பெனியின் புதிய அறிமுகம். பாருங்க, டிவிஎஸ் கம்பெனியின் புதிய அறிமுகம். பாருங்க, டிவிஎஸ் ஜூபிட்டர் என்று சொல்ற பைக்கு தான். இப்போ இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசம் வித்தியாசமான அம்சங்களோட வந்திருக்குது. முன்னுக்கு வந்து டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்ப்போம் என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் ஓடுறது இருக்குது, எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நார்மலாக வந்து எக்கோ சிஸ்டம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜிட்டல் மீட்டர். இங்கே வந்து வித்தியாசம் வித்தியாசமான கலரில் வந்திருக்குது. இதில் பாருங்க, இது இது ஒரு வகையான கலர். இங்கால வந்து நீல கலராக இருக்கட்டும், சிவப்புகள், வேறு வேறு கலர்களில் உங்களுக்கு எந்த ஒரு புக்கிங்கும் இல்லாமலே நேரடியாக வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் injector pump model. Injector pump மாடல்னு சொன்னால் நல்லா வந்து பெட்ரோல் பாவிக்கும். இதில் பாருங்க, நிறைய வந்து சிஸ்டம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் டேங்க் எல்லாம் முன்னுக்கே வருது. பெட்ரோல் நீங்கள் இருந்த இடத்துலயே பெட்ரோல் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க எங்கே வருதுன்னு பாருங்க. பெட்ரோல் மூடி பாருங்க, இப்படி நீங்கள் வச்ச இடத்துலயே பெட்ரோல் அடிக்கலாம். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா நெட் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல வந்து நெட் இருக்குது மக்களே. பாருங்க எப்படி வளமா நிக்குது. பிராண்ட் நியூ அன்ரெஜிஸ்டர்ட் வாகனம் தான் இது. பாருங்க, அன்ரெஜிஸ்டர்ட் டிவிஎஸ் ஜூபிட்டர் அப்படியே பிராண்ட் நியூவா வந்து யாழ்ப்பாணத்துல கொம்பனி வளங்களோட அப்படியே கொம்பனி பெயிண்டிங் உங்களுக்கு தெரியும் பிராண்ட் நியூவோட எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கே ஒரு நல்லா நிற்குது. இந்த பைக் என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இந்த பைக்கோட விலை போகுது. டிவிஎஸ் ஜூபிட்டர் பைக்கோட விலை இதுல வந்து ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு நத்தாருக்காக டிசம்பர் மட்டும் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கீங்கன்னா பார்த்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட், சாரி ஐம்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கழிச்சா உங்களுக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய் இந்த பைக்கோட விலை வருது. இதோட உங்களுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பதினாலாயிரம் ரூபாய் வரும். அப்போ ஏழு லட்சத்தி பதிமூவாயிரம் ரூபாய் மொத்தமாக இந்த பைக்குக்கு முடியும். நீங்கள் லீசிங்கில் எடுத்தாலும் ஐம்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு. அதே மாதிரி ரெடி காசில் எடுத்தீங்கன்னு சொன்னாலும் ஐம்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு. நீங்கள் எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஐம்பதாயிரம் கட்டாயம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங் வசதி இங்கேயே வந்து செய்து கொடுக்கணும். இங்கே வந்து கொமர்ஷியல் கிரெடிட் வேறு வேறு கம்பெனிகள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கம்பெனிலேயே லீசிங் வந்து போட்டுக்கொள்ளலாம். இது லீசிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் பிராண்ட் நியூ வாகனங்களுக்கு வந்து ஐம்பது வீதம் கொடுத்து கொண்டு இருக்கிறதால ஏழு லட்சம் ரூபாய் பைக்குக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்டை கட்டி அதாவது நீங்கள் கையில் கட்ட வேண்டிய காசு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா மிச்ச காசை வந்து லீசிங் போட்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, நேரடியாகவே இந்தியன்ல இருந்து வந்த பைக் தான். நேரடியாக இந்தியா இறக்குமதி, எந்த ஒரு ஸ்ரீலங்கன் அசம்பிளியும் இல்லை. பார்க்கறதுக்கு உண்மையில ஒரு நல்ல ஒரு வடிவாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்து கொண்டு போகலாம், பிடிச்ச கலரை பிடிச்ச மாதிரி எடுத்து கொண்டு போகலாம். இப்போ இந்த பைக்கில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முந்தி வந்து கூடுதலான நாட்கள் பெகோ மோட்டார் பைக் வந்து தேர்றாக்கள் கூட அதே பெகோ பைக்கோட இன்ஜினை தான் இந்த ஜூபிட்டர் பைக்குக்கு போட்டிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி பத்து சிசி உடைய ஒரு இடம் பிறந்த பைக். முன்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக வந்து கேஸ் சிலிண்டர்கள், வேறு தண்ணி கேனுகள், வேறு வேறு சாமான்லாம் வச்சு கொண்டு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்க் பிரேக் பாருங்க, முன்னுக்கு டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி அதே மாதிரி பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பம்ப் பிரேக், நார்மல் பிரேக் தான் கொடுத்துருக்கணும். அப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தரமான பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜெக்டர் பம்ப் மாடல்லையே வந்திருக்கு. உங்கள்ட கையில் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும்னு சொன்னால் இந்த ஜூபிட்டர் மோட்டார் பைக்கை நீங்கள் எடுத்து கொண்டு போகலாம். நேரடியாக இந்தியாவிலேருந்து வருது. இங்க இதில் வந்து என்னென்ன சிஸ்டம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு free service, company free service வரும். அதாவது நீங்கள் இலங்கையில் எந்த டிவிஎஸ் கம்பெனிக்கு போனாலும் இந்த ரெண்டு ஃப்ரீ சர்வீஸை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் நீங்கள் ஜசோ டிவிஎஸ்ல மோட்டார் பைக் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட்ல வந்து ஜசோ டிவிஎஸ் கம்பெனி இருக்குது. நீங்கள் ஜசோ டிவிஎஸ்ல இந்த பிராண்ட் நியூ மோட்டார் பைக் எதை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு பத்தொன்பது ஃப்ரீ சர்வீஸ் உங்களுக்கு ஜசோ டிவிஎஸ்ஆல போட்டு தெரியணும். பத்தொன்பது ஃப்ரீ சர்வீஸ் என்றாலே ஒரு சர்வீஸுக்கு தொள்ளாயிரம் ரூபா படி கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய் லாபம் பெறும். அதே மாதிரி மற்ற விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அறுபதாயிரம் கிலோமீட்டர் அல்லது ஐந்து வருஷத்துக்கு உங்களுக்கு இன்ஜின் வாரண்டி தெரியணும். அதே மாதிரி பேட்டரிக்கு ஒரு வருஷம் அல்லது பத்தாயிரம் கிலோமீட்டர் தெரியணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட மாதிரி எல்லாமே நல்ல பெர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு மணத்தியாலத்தில் பைக் எடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு மணத்தியாலத்திலேயே இந்த டிவிஎஸ் ஜூபிட்டர் பைக்கை இங்கே ஜசோ டிவிஎஸ்ல எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, உண்மையிலே எத்தனையோ பேர் கேட்டுனீங்க டிவிஎஸ் பிராண்ட் நியூ பைக் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி. அதே மாதிரி டிவிஎஸ் பிராண்ட் நியூ வந்து கொண்டே இருக்குது. என்ரோக் வந்திருக்கு, ஜூபிட்டர் வந்திருக்கு, ரைடர் வந்திருக்கு, வேற வேற பைக்குகள் அந்த இந்த ஸ்போர்ட்டுகள் பேர்ல பாருங்க பாருங்க நிறைய பைக், எக்கச்சக்கமான பைக்குகள் வந்திருக்கு. நீங்கள் எந்த ஒரு புக்கிங்குமே செய்யாமல் இங்க ஜசோ டிவிஎஸ்ல நீங்க வந்து பைக்கில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த பைக்கு டிக்கியை பாத்தீங்கன்னு சொன்னா டிக்கி இருக்கா பாப்போம், ஆன்லைன் சுவிட்ச் மாடல்லையே கிடக்கு. பாருங்க, எந்த பெரிய டிக்கின்னு சொல்லி உங்களோட ஜக்கெட்டுகளாக இருக்கட்டும், ஹெல்மெட்டுகள் எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். நான் நினைக்கிறேன் பெரிய ஒரு டிக்கி இருக்குது. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா டூல் கிட்ஸ் இருக்குது. உள்ள பாருங்க டூல் கிட்ஸ் இருக்கு. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு ஹெல்மெட் வைக்கக்கூடிய வசதி இருக்கு. ரெண்டு ஹெல்மெட் வைக்கக்கூடிய வசதி இருக்கு. பார்ட்ஸுகள் எல்லாம் இங்கேயே நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நீங்க வந்து பிராண்ட் நியூ எடுத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷத்துக்கு கை போட தேவையில்லை. அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தா ஓடிக்கொண்டிருக்கும். பாருங்க, இன்னொரு வடிவா அடுக்கி விட்டுருக்கணும்னு சொல்லி இப்படி பிராண்ட் நியூ பைக் எடுக்கணும்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டா இங்க ஜசோ டிவிஎஸ்க்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த பைக் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா பெண்கள் வந்து தான் உங்க குடும்ப தேவைக்காக ஓடுவியல். அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து நீங்கள் இப்ப நார்மலா வந்து பலசர கடைக்கு போறீங்கன்னு சொன்னா சாமான்கள் வண்டி கொண்டு வரலாம், அல்லது மீன் சந்தைக்கு போய் மீனை வண்டி கொண்டு கொண்டு வரலாம். இந்த விஷயம். அடுத்து வந்து நீங்க போற இடத்துல போனுக்கு பேட்டரி சார்ஜ் இல்லைன்னு சொன்னா யூஎஸ்பி கேபிள் ஒன்று வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் பண்ணி போட்டு போனை தூக்கி இதுக்க போடலாம். மற்றது இதர சாமானும் போடலாம். இப்போ அதுக்கேற்ற மாதிரியே வடிவமைச்சு இருக்கிறாங்கல்ல. அதே மாதிரி பெட்ரோல் செல்ல நீங்கள் இருந்த இடத்துல ஒன்று இறங்க வந்ததில்லை, எழும்ப வந்ததில்லை, இருந்த இடத்துலயே பெட்ரோல் முடியை ஆன் பண்ணி சுவிட்சால ஆன் பண்ணி பெட்ரோல் அடிச்சு கொண்டு போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஹைடெக் ஸ்டார்ட்னு சொல்றது உங்களுக்கு வேகமாக ஸ்டார்ட் பண்ணக்கூடியது. ஒரு தரமான பைக் தேடுறீங்கன்னு சொன்னா இந்த ஜூபிட்டர் பைக் உங்களுக்கு ஓகேயா இருக்கும். ஏழு லட்சம் ரூபாய்க்குள்ளேயே நீங்கள் மொட்டு முழுதான செலவை முடிச்சு கொள்ளலாம். பாருங்க, உங்களுக்கு தேவையான கலராக இருக்கட்டும் எல்லாமே இருக்குது. இந்த ஜூபிட்டர் பைக் சம்பந்தமான விவரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதோட உங்களுக்கு ஜிவி அதோட உங்களுக்கு டிவிஎஸ் ஜசோ டிவிஎஸ் ஃபோன் நம்பரையும் தாரேன். இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் அடிச்சு காய்க்கலாம். ஸ்டாண்டி ரோட்லாம் இருக்குது பாருங்க, ஜசோ டிவிஎஸ். இந்த நம்பருக்கு அடிச்சு காய்ச்சிட்டு வாங்க. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம்.